ஹரி ஓம். வேதாந்த ஞானம் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் மிகவும் மிகவும் அவசியமானது என்று நாம் கடந்த பல நாட்களாக பார்த்து கொண்டிருந்தோம். ஏன் வேதாந்த ஞானம் வேண்டும் என்று கேட்கும் பொழுது, வேதாந்த ஞானத்தின் மூலமாகத்தான் நமக்கு துன்பத்திலிருந்து விடுதலை, பந்தத்திலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, ஜனன மரணத்திலிருந்து விடுதலை, அஞ்ஞானத்திலிருந்து விடுதலை, அகங்காரத்திலிருந்து விடுதலை, விருப்பு வெறுப்பிலிருந்து விடுதலை, கர்மத்திலிருந்து விடுதலை, கர்மத்தினுடைய பலன் இன்பதுன்பம் லாப நஷ்டம் மானம் அவமானத்திலிருந்து விடுதலை, இப்படி எல்லாவற்றிலிருந்தும் நம்மை விடுவிக்கக்கூடிய இந்த வேதாந்த ஞானமானது மனிதர்களாக பிறந்திருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் மிகவும் மிகவும் அவசியம் என்று பார்த்தோம். வேதாந்த ஞானம் என்ன சொன்னது? பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்யா, ஜீவோ பிரம்மைவ நாபரஹா. பிரம்மன் மட்டுமே சத்தியமான பொருள், பிரம்மனை தவிர்த்திருக்கின்றவை அனைத்தும் மித்யா, வெறும் கற்பனையே. ஜீவன் பிரம்மனை காட்டிலும் வேறானவன் அல்ல என்று உபனிஷத் ஞானமானது நமக்கு போதிக்கின்றது. அந்த ஞானத்தை நான் குருவிடத்திலிருந்து உள்வாங்க வேண்டுமானால், அதை என்னுடையதாக ஆக்க வேண்டுமானால், அதற்கு என்னுடைய மனம் ரொம்ப ரொம்ப புனிதமானதாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். மனதிலே மூன்று விதமான தடைகள் இருக்கின்றது. ஒன்று விருப்பு வெறுப்பு, மற்றொன்று அகங்காரம், மற்றொன்று அறியாமை. இந்த மூன்றும் போவதற்கு மூன்று விதமான சாதனைகளை நாம் பார்த்தோம், சாதனங்களை பார்த்தோம். கர்ம யோகம், பக்தி யோகத்தின் மூலமாக விருப்பு வெறுப்பையும் அகங்காரத்தையும் நீக்கிக் கொண்டு, ஞானத்தின் மூலமாக அஞ்ஞானத்தை போக்கிக் கொள்வதற்காக ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனத்தின் மூலமாக அந்த உண்மையை நாம் அறிய முற்படுகின்றோம். அந்த உண்மையை குரு நமக்கு உபதேசம் செய்கிறாய், நீ அதுவாக இருக்கிறாய் என்று சொல்கிறார். அதை நான் செவிமடுத்து, அதை நான் மனனத்தின் மூலமாக உறுதிப்படுத்தி கொண்டு, நிதித்தியாசனத்தின் மூலமாக அதிலேயே நான் இருந்து அந்த ஆனந்தத்தை நான் பருகுகின்றேன். அதற்காக இந்த வேதாந்த ஞானம் எல்லோராலும் பருகப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது.